Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பிற்கு வரப்போகும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், சபையில் அம்பலமான தகவல். இணையதளத்தில் இலங்கை விசா பெறும் பொதுமக்களுக்கு விசேட அறிவுறுத்தல். வலுக்கும் அனுர சஜித் விவாத பேச்சு, சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு பரந்த கடிதம். வெளிநாடொன்றில் சிக்கித் தவிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் பன்றிக் கூடுகளில் வேலை. எரிபொருள் விநியோகம் தொடர்பில் புதிய நடைமுறை. சாதாரண தர பரீட்சை மீள்திருத்த பெறுபேறுகள் குறித்து வெளியான அறிவிப்பு. நீதிபதி இளஞ்செழியன் மீதான துப்பாக்கிச் சூடு வழக்கு மன்றில் இல்லாமல் போன சாட்சியம். கொழும்பு மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கிளிநொச்சியில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலுக்காக தம்மை தயார்படுத்தும் வெளிநாடுகள். தொடர்வன விரிவான செய்திகள். இளைஞர் படையணியில் இருந்து ஆயிரம் பேரை கொழும்பிற்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்திரன குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மே முதலாம் திகதி கொழும்பிற்கு ஆயிரம் இளைஞர்களை அழைத்து வர அரசாங்கம் தயாராகி வருகிறது. இதனை முன்னெடுப்பது யார்? அரசாங்கத்தில் உள்ள எந்த கட்சி இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். இளைஞர் படையணியிலிருந்தே ஆயிரம் இளைஞர்களை கொழும்பிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படுவதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. தொழிற்சங்கங்கள் என்றால் எமக்கு பிரச்சனை அல்ல. ஆனால் அரசாங்கம் இளைஞர் படையணியிலிருந்து இளைஞர்களை கொண்டு வர எத்தனிக்கிறது. இதற்கான செலவுகளை பொறுப்பேற்பது யார்? அரசாங்கத்தில் உள்ள எந்த அரசியல் கட்சி இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது? இன்று மாலைக்குள் அரசாங்கம் இதற்கு உரிய பதிலை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இ விசா பெற்றுக்கொள்வோருக்கு குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் அறிவுறுத்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இணைய வழியில் இ விசா பெற்றுக்கொள்வோர் W W W dot immigration dot G O V dot L K என்ற முகவரியை மட்டும் பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோசடிகளை தவிர்க்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி முதல் புதிய விசா நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டது. போலி இணையதளங்கள் மூலம் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இ விசா பெற்றுக்கொள்வோர் குடிவரவு குடியகழ்வு திணைக்கள இணையதளத்தினூடாக மட்டும் பிரவேசித்து விண்ணப்பம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இடையிலான விவாதத்திற்கு நடுவராக செயற்பட இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு கடிதம் மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த அழைப்பினை கடிதம் மூலம் சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு விடுத்துள்ளார். குறித்த விவாதத்தை ஒழுங்கமைப்பதற்காகவும் ஒருங்கிணைப்பதற்காகவும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை விவாதத்திற்காக தேசிய மக்கள் சக்தி முன்மொழிந்துள்ள நாட்களில் வேறு அலுவல்கள் இருப்பதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் இரு கட்சிகளின் தலைவர்கள் மட்டுமன்றி கட்சிகளின் பொருளாதார ஆலோசனை குழுக்களும் நேரடி விவாதம் ஒன்றில் பங்கேற்க வேண்டும் என்று நளின் பண்டார வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக மக்களின் பணத்தை பெற்று ஏமாற்றும் பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் குறித்து தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. இந்நிலையில் லித்துவேனியாவில் கனரக வாகன சாரதி வேலைக்காக சென்று பன்றிக்கூடுகளில் வேலைக்கு அமர்த்தப்பட்ட இலங்கையர் இருவர் நாடு திரும்பியுள்ளனர். குறித்த இருவரும் விமானம் மூலமாக இன்று காலை கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். குறித்த மோசடி சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் பன்னிரண்டு லட்சம் ரூபாவை செலுத்தி நூற்று ஆறு இலங்கையர்கள் லித்துவேனியாவிற்கு வேலைக்கு சென்றுள்ளனர். இவர்கள் அந்த நாட்டிற்கு சென்ற பிறகு இருவருக்கு மட்டும் கனரக வாகன சாரதிகள் வேலை வழங்கப்பட்டுள்ளது. ஏனையவர்கள் பன்றிக்கூடுகளில் வேலைக்கு அனுப்பப்பட்டதாகவும் நாடு திரும்பிய இலங்கையர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையிலிருந்து சென்ற அனைவரும் கனரக வாகனங்களை செலுத்துவதற்கு தகுதியானவர்கள் என்பதுடன் பன்றி வளர்ப்பு வேலை அவர்களுக்கு கடினமானதாக இருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். எரிசக்தி துறைக்கான புதிய ஒழுங்குமுறை ஆணையத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இது தொடர்பில் மின்சக்தி மற்றும் எரிசக்தி துறை அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், விமான எரிபொருள் எண்ணெய், திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு, மசகு எண்ணெய் உள்ளிட்ட பெட்ரோலிய பொருட்களின் இறக்குமதி, சுத்திகரிப்பு, விநியோகம் மற்றும் விற்பனை ஆகியவை தற்போதுள்ள சட்ட கட்டமைப்புக்குள் இயங்கினாலும் அதற்கான விரைவான ஒழுங்குமுறை வழிமுறை எதுவும் இல்லை. தனியார் நிறுவனங்கள் பலவும் பெட்ரோலிய உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விநியோக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற நிறுவனங்கள் பலவும் தொடர்புபடுவதால் உற்பத்திகளின் தரவுகளை அதிகரித்தல் மற்றும் வாடிக்கையாளர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் ஏனைய தரப்பினர்களின் தேவைகளை பாதுகாப்பதற்காக சுயாதீன ஆற்றல் மிக்க பயனுள்ள மற்றும் வினைத்திறனான ஒழுங்குமுறைப்படுத்தல் பொறிமுறைகளை தேவைகளை கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் அது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து சமர்ப்பிப்பதற்கும் சட்டங்களை தயாரிப்பதற்கும் வலுசக்தி மின்சக்தி அமைச்சின் செயலாளரின் தலைமையிலான குழுவொன்றை நியமிப்பதற்கு வலுசக்தி மின்சக்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் மீள்திருத்த பெறுபேறுகள் இவ்வருட சாதாரணதர பரீட்சைக்கு முன்னதாக வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளின் மீள்திருத்தத்திற்காக விண்ணப்பித்தவர்களின் முடிவுகள் வெளியிடப்படவுள்ளதாக இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை மே மாதம் இரண்டாவது வாரத்தில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையில் மீள் பரீட்சை பெறுபேறுகள் மே மாதம் இரண்டாவது வாரத்திற்கு முன்னர் வழங்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்ததாகவும் கல்வி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை சாதாரணதர பரீட்சையின் மேல் பரிசீலனை தாமதம் காரணமாக மாணவர்கள் உயர்தர வகுப்புகளில் கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதில் சிக்கல்களை எதிர்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட அண்மையில் கவலை வெளியிட்டார். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளை மேற்பரிசீலனை செய்வதற்காக மேன்முறையீடுகள் கோரப்பட்டதாக கல்வி அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தில் காமினி வலேபொட சுட்டிக்காட்டியிருந்தார். நீதிபதி மா இளஞ்செழியன் மீதான துப்பாக்கிச்சூடு வழக்கின் பிரதான சான்று பொருளான கைத்துப்பாக்கி அரச பகுப்பாய்வு பிரிவிடமிருந்து மீள பெறப்படாததால் வழக்கு மே மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி நீதிபதி இளஞ்செழியன் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி டெனிஸ் சாந்தன் சூசைதாசன் முன்னிலையில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது நீதிபதியின் மெய்ப்பாதுகாவலராக அக்காலத்தில் கடமையாற்றிய போலீஸ் உத்தியோகஸ்தர் மன்றில் தோன்றி சாட்சியம் அளித்தார். அதன்போது உங்கள் கைத்துப்பாக்கியை அடையாளம் காட்ட முடியுமா என அரச சட்டவாதி சாட்சியிடம் கேட்டபோது ஆம் என பதிலளித்துள்ளார். ஆனால் குறித்த துப்பாக்கியை சாட்சி அடையாளம் காட்ட துப்பாக்கி மன்றில் இருந்திருக்கவில்லை. கைத்துப்பாக்கியை அரச பகுப்பாய்வு திணைக்களத்திடம் வழங்கப்பட்ட நிலையில் அது மீள பெறப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. அதனை அடுத்து பிரதான சான்று பொருள் இல்லாது விசாரணைகளை முன்னெடுக்க முடியாது என தெரிவித்த நீதிபதி வழக்கினை எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஒத்திவைத்துள்ளார். கொழும்பின் சில பகுதிகளுக்கு நாளை மாலை ஐந்து மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி வரை பதினான்கு மணி நேர நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. கொழும்பு ஐந்து மற்றும் கொழும்பு ஆறு, தெஹிவலை, கல்கிசை மற்றும் மொரட்டுவ நகரசபை பகுதிகளிலும் ஜெயந்திபுரம் மற்றும் பெலவத்தை பிரதேசங்களிலும் இந்த நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பலை முகமாலை பகுதியில் இன்று கன்னிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்களுடன் கூடிய ஆடையொன்று இனம் காணப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் மாவட்ட நீதவானின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர்.
கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இன்று காலை சம்பவ இடத்திற்கு சென்று மனித எச்சங்கள் மற்றும் மனித எச்சம் இனங்காணப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். தொடர்ந்து கன்னிவெடி அகற்றும் பணியாளர்கள் மூலம் கன்னிவெடி அகற்றும் பணியை முன்னெடுக்குமாறும் கிடைக்கப்பெறுகின்ற எச்சங்கள் மற்றும் தடயங்கள் தொடர்பாக பளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்களை சட்ட வைத்திய அதிகாரி மூலம் பரிசோதனைக்கு உட்படுத்தி அனுப்பி வைக்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பவ இடத்தினை மீண்டும் சென்று பார்வையிடுவதற்காகவும் நீதவான் தெரிவித்துள்ளார். இலங்கையில் எதிர்வரும் அக்டோபரில் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வெளிநாடுகளின் கவனம் உன்னிப்பாக இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை தற்போது பொருளாதார முன்னேற்றத்திற்காக வெளிநாடுகளை நம்பியிருக்கும் நாடு என்பது இதற்கான முக்கிய காரணமாகும். இது தொடர்பான செயற்பாடுகள் ஏற்கனவே ஆரம்பமாகியுள்ள நிலையில் சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதிநிதிகளின் தற்போதைய பயணம் இதில் ஒரு கட்டமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் கடந்த கால தேர்தல்களிலும் வெளிநாடுகளின் முன்கூட்டிய கண்காணிப்பு மற்றும் செல்வாக்கு என்பன இருந்ததாக தகவல்களும் குற்றச்சாட்டுகளும் வெளியிடப்பட்டிருந்தன. உதாரணமாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்விக்கு இந்தியாவே காரணம் என்று மஹிந்த ராஜபக்ஷ கூறியதும் பின்னர் அதனை மறுத்து தமது நியாயத்தை அவர் கூறியிருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க அம்சங்களாகும். இந்நிலையில் தற்போது இலங்கைக்கு வந்துள்ள சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தனித்தனியே அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடுகளை அறிந்து வருகின்றனர். ஏற்கனவே அவர்கள் இடதுசாரி கொள்கையை முன்னிலைப்படுத்தும் ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை சந்தித்துள்ளனர். ஏனைய கட்சிகளையும் அவர்கள் சந்தித்து வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.